Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஐம்பொன் collection, combo collection, ஜிமிக்கி கலெக்ஷன்னு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி ஜிமிக்கி. ஏடியில் வர்ற மாதிரி ஃபார்மிங்கில் வர ஜிமிக்கி தான் இது. பார்க்குறக்கு அழகாக இருக்குது. திருகாணி டைப்பில் தான் வரும். குட்டியாக இருக்கும். குட்டி குட்டியாக ஜிமிக்கி போட்டுக்கணும்னு லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் உங்களுக்கு. மொத்தமாக ஒரு நாலஞ்சு டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஜிமிக்கிக்கு ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே ஒரு அழகான ஜிமிக்கி. மேலே வந்து கல் வந்து பொடி கல் வச்சுருக்காங்க. குட்டியான கல் திருக்காணி டைப்பில் வர்ற மாதிரி ஜிமிக்கிலையுமே குட்டியாக ஒரு ஹேங்கிங் ஆடுற மாதிரி. சைஸ் வந்து பேபி ஜிமிக்கி. இப்போ நம்ம பார்க்குறது ராம் பரிவார் வர்ற மாதிரியான பெண்டன்ட்டு. கீழேயுமே கிறிஸ்டல் ஆடுற மாதிரி இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா இது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர பால் செயின். ஒரு 18 இன்ச்சஸ் செயின் மாதிரி வரும். அழகாக இருக்கும். நம்ம சாரீ, குர்திஸ்னு எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எல்லாமே நம்மக்கிட்ட ஃப்ரீ தான். இப்போ நம்ம பார்க்குறதுமே வந்து கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி ஓவல் ஷேப் வர மாதிரி பெண்டன்ட்டு. டபுள் லைனில் வர்ற மாதிரியே அழகான பால் செயினுங்க. ரெண்டு லைன் வந்து உங்களுக்கு பாதி அளவுக்கு வரும். அதுக்கு மேலே சிங்கிள் லைன் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கஜலட்சுமி டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஐம்பொன் கிடையாது, ஏடியில் வர்ற மாதிரி அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. கல் பொடி கல் வச்சுருக்காங்க. அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. செயினுமே நாங்கள் ஹார்டின் செயின் போட்டிருக்கோம். 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ். ரெண்டு கலர் காட்டியிருக்கேன். இதுலேயே சைஸ் பெரிய சைஸுமே அவைலபிளாக இருக்குது. சைஸ் காட்டணும்னு தான் என் கையில் வச்சு காட்டியிருக்கேன். உள்ளங்கையில் எந்த சைஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸ் கூட நம்ம போட்டு கொடுத்துடலாம். இது நல்ல பெரிய சைஸு, ரூபி க்ரீனில் வருது. ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு நடுவில் கஜலட்சுமி அம்மா வர்ற மாதிரி கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. நல்ல பார்வையாக இருக்கும். பியூர் ரூபி கல் அண்ட் க்ரீன் கல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஹார்டின் டிசைன் செயின் போட்டிருக்கோம். 24 இன்ச்சஸ். இது பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இந்த மாதிரி முகப்பு செயினில் வந்து இனாமல் வச்சு போட்டுக்கிறாங்க. ஏன்னா கோல்டில் வந்து இந்த மாதிரி இப்போ வந்திருக்கு. ஸோ இனாமல் வச்ச மாதிரி போட்டுக்கணும்னு லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பீகாக் டிசைன்லேயே ஒரு ரெண்டு டிசைன் மூணு டிசைன் மாதிரி அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து மாங்கல்யம் கோத்துக்கிற கனெக்டிங் ரிங்குமே இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின். இப்போ ட்ரெண்டிங்காக கோல்டில் இந்த செயின் வந்து அவ்வளோ ஹாட் சேலு. ஸோ உங்களுக்கு பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். ஐம்பொன்னில் 1250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான காம்போ செட் பார்த்துட்டு இருக்கோம். பீகாக் டிசைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. உருவ வேணாம் அப்படின்னாலுமே இன்னொரு டிசைனுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது ஆல்ரெடி நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது செம்ம ஹாட் சேலாக போச்சு. ஸோ இந்த செட்டுமே நம்ம 999 ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுத்துடலான்ட்டு கொண்டு வந்திருக்கோங்க.
அழகான நல்ல ஒரு பதக்கம் டாலர் டபுள் டெக் வச்சுட்டு இருக்க மாதிரி, மேலே முகப்பு வச்சுட்டு ஹாட் அண்ட் செயின் வச்ச மாதிரி ஒரு ஷார்ட் நெக்லஸ் அண்ட் ஒரு லாங் ஹாரம் டைப்பில் வர மாதிரி இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. Ruby with white, full white and மல்டின்னு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். வித் பேக் செயினோடவே வந்துடுது. நியூ டிசைன் நல்லா ட்ரெண்டிங்காக போகுது. செம்ம ஹாட் சேலாக இருக்குது. இயரிங் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கோல்டில் வர மாதிரி அழகான இயரிங்காக உங்களுக்கு கீழே பதக்கத்தில் ஹேங்கிங் ஆடும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேற போட்டு போனோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா நம்மகிட்ட யூடியூபர்ஸ் கூட இந்த செட்டு வாங்கியிருக்காங்க. நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அவங்களே சொல்லியிருப்பாங்க டிஎஸ்ல வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பர் செட்டு இது. இங்கே டபுள் டெக் பெண்டன்ட் வச்சுருக்கோம். அவங்களுக்கு கொடுத்தது உருவம் இல்லாமையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு, 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லாங் ஹாரம் ஐம்பொன்னால உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கு உங்களுக்கு அப்படியே வந்துடும். அழகான செட்டு. இப்போ நம்ம பார்க்குறது ரூபி வித் ஒயிட்டு. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எனி டைம் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான், 999 மட்டும்தான். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக்காக வாங்கி வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பியூர் ஐம்பொன்லேயுமே செயின் ரெடி பண்ணியிருக்கோம் எங்களோட டிஎஸ்சிலோட. அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.